பொருளாதாரத்தை மேம்படுத்தப் போகிறோம், அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறோம், மக்களுக்கான நலத்திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லப் போகிறோம் என்றெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சி கட்டிலில் அமர்ந்த திமுக அதனை நிறைவேற்றுவதில் படு தோல்வியடைந்து தமிழ்நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்களின் சிந்தனையில் உருவாக்கப்பட்ட தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், மகளிர் இருசக்கர மானியம் வழங்கும் திட்டம், மடிக்கணினி வழங்கும் திட்டம் என பல்வேறு திட்டங்களை முடக்கிய திமுக அரசு தற்போது அரசு தகவல் தொகுப்பு விபர மையம், ஓய்வூதிய இயக்குநரகம், சிறு சேமிப்பு இயக்குநரகம் போன்றவற்றை கருவூலங்கள் மூலம் கணக்குத்துறையுடன் இணைத்து மூன்று துறைகளுக்கு மூடு விழா நடத்தி அரசாணை பிறப்பித்துள்ளது. அரசு ஊழியர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசின் இந்த நடவடிக்கை மூலம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் இனி காணல் நீர் என்பதும் தெளிவாக தெரிகிறது. மொத்தத்தில் சமூக நீதிக்கு திமுக அரசு மூடு விழா நடத்தியுள்ளது. ஒருவேளை சமூக நீதியை காவு கொடுப்பதுதான் திராவிட மாடல் போலும்.